பின்வரும் பிராணாயாம முறைகளை நீங்கள் மனதில் நிறுத்திவிடுங்கள். அடுத்தடுத்து வரும் வீடியோக்கள் உங்களின் உறுப்புகளை சுத்தம் செய்யும் பொழுது அல்லது குணம் செய்யும் பொழுது இந்த பிராணாயாம முறை உங்களுக்கு தேவைப்படும். நான் இப்பொழுது சில அடிப்படை பிராணாயாமம் மட்டுமே உங்களுக்கு வீடியோவில் பதிவு செய்து கொள்கிறேன். இதை சரிவர கேட்டு மனதில் நிறுத்திக் கொண்டால் உங்கள் அனைத்து உறுப்புகளும் 100% நன்றாக வேலை செய்யத் தொடங்கும்.
மொத்தம் 5 வகையான ப்ராணாயாமா நாம் பார்க்க போகிறோம். வலது நாசி வழியாக சுவாசம் எடுத்து கும்பகம் மீண்டும் வலது நாசி வழியாக வெளியேற்றுவது. இதற்கான பெயர் சூர்ய பூரக சூர்ய ரேசக ப்ராணாயாமா. சூரியநாதி மூலமாக சுவாசித்து அதே வழியாக வெளியேற்றுவது. இதற்கான முக்கிய பலன்கள்: உடலின் அக்னி, அதாவது உடல் வெப்பம் அதிகரிக்கும். ஜீரண சக்தி, ஆற்றல், உற்சாகம், தைரியம் உயரும். மந்தம், சளி, சோர்வு, மனசோர்வு நீங்கும். வலது நாதி செயலில் வந்து பிங்கல நாதி திறக்கும். 2. இடது நாசி வழியாக சுவாசம் எடுத்து கும்பகம் மீண்டும் இடது நாசி வழியாக வெளியேற்றுவது. இரண்டாவது வகையான ப்ராணாயாமா சந்திர பூரக சந்திர ரேசக ப்ராணாயாமா. சந்திரநாதி வழியாக சுவாசித்து அதே வழியாக வெளியேற்றுவது. இதற்கான பலன்கள்: உடல் வெப்பம் குறையும், மன அமைதி பெறும், இரத்த அழுத்தம், மன அழுத்தம், கோபம் குறையும். தியானம், தூக்கம், மனத்தணிவு பெற சிறந்தது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலை ஏற்படும். சந்திர சக்தி, சந்திர எனர்ஜி, மன அமைதி, பாசம், கருணை பெறும். 3. வலது நாசி வழியாக சுவாசம் எடுத்து கும்பகம் இடது நாசி வழியாக வெளியேற்றுவது. இதற்கான பெயர் சூரிய பூரக சந்திர ரேசக ப்ராணாயாமா. சூரிய சக்தி உள்நுழைந்து சந்திர வழியாக வெளியேறுவது. இதற்கான பலன்கள்: உடலின் அதிக வெப்பம் வெளியேறும், மனம் அமைதியாகி தெளிவு பெறும், ஆற்றல் மற்றும் அமைதி சமநிலையில் இருக்கும், மன அழுத்தம் குறைந்து உள ஆற்றல் அதிகரிக்கும், தைரியத்துடன் அமைதி இணையும் நிலை. 4. இடது நாசி வழியாக சுவாசம் எடுத்து கும்பகம் வலது நாசி வழியாக வெளியேற்றுவது. இதற்கான பெயர் சந்திர பூரக சூரிய ரேசக ப்ராணாயாமா. சந்திர சக்தி உள்நுழைந்து சூரிய வழியாக வெளியேறுவது. இதற்கான பொதுவான பலன்கள்: உடலில் தேங்கிய மந்தம், சோர்வு, மன அழுத்தம் நீங்கும். ஆற்றல் மற்றும் உற்சாகம் அதிகரிக்கும். மன அமைதியுடன் செயல்திறன் உருவாகும். மூளையின் இரு பக்கங்களும் சமநிலைப்படும். இடா பிங்களா பேலன்ஸ். இதுவே நாடி சோதனம் அல்லது நாடி சுத்தி ப்ராணாயாமா எனப்படும். 5. கும்பகம் செய்து வாய் வழியாக வெளியேற்றுவது. இந்த முறைக்கு முர்ச்சா ப்ராணாயாமா அல்லது சாந்தி பிரெத் சூழ்நிலையை பொறுத்து.
இதற்கான சில முக்கிய பலன்கள்: உடலின் அதிக வெப்பம், கோபம், நெரிசல் வெளியேறும். மனம் தளர்ச்சி, அமைதி, தியான நிலை அடையும். இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், மன அழுத்தம் குறையும். அமைதி, சாந்தி, ஆழ்ந்த ஓய்வு பெறும். தியானத்திற்கு முன் அல்லது பிறகு செய்யலாம்.